ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் JK பேசுகிறேன். நாளை, அதாவது இன்று இரவிலிருந்து போகி திருநாள் பிறக்கிறது. போகி தின நல்வாழ்த்துக்களை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அனைவருக்கும் நான் சொல்லிக்கொள்ளுகிறேன். அதேபோல் இங்கே இருக்கும் மற்ற எல்லா யூடியூப் தோழர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய போகி தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளுகிறேன். அடுத்து என்னன்னு கேட்டால், இந்த போகி தினத்தில் அந்த விடிய காலையில் ஒரு 3 மணிலேருந்து நிறைய புதியன புகுதல் பழையன கழிதல் அப்படின்னு ஒரு அந்த காலத்துலேருந்து ஒரு சொற்கள் இருக்கிறது. அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பழைய பொருள்களை போட்டு எரிச்சிட்டு வருவோம். அதில் ஏதோ ஒரு அந்த காலத்தில் ஒரு சாங்கியம் மாதிரி எதையோ வச்சுருக்காங்க. அதை நம்ம இன்று வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அதில் இப்போ என்னன்னு கேட்டால், அதில் வந்து விளையாட்டுத்தனமாக சில பேர் டயரை கொளுத்துவாங்க, பிளாஸ்டிக்கை போட்டு கொளுத்துவாங்க. முக்கியமாக பிளாஸ்டிக் கொளுத்தவே கூடாது. குறைஞ்சிருக்கு இப்போது, கவர்மெண்ட்டு அறிவிப்பால் கொஞ்சம் குறைஞ்சி தான் இருக்குது இப்போ. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, இன்னும் குறையணும். இது இடையில சமீபத்தில் ஒரு இது வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த ஓசானில் ஹோல்ஸ் விழுந்துருச்சு, பூமிக்கு எப்போவோ ஆபத்து வரும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதை மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு இதை தெரிந்தவர்களுக்கு சொல்ல வேண்டும்ங்கிறது முக்கியமான விஷயம். அதனால் ஏதோ சும்மா ஒரு சாங்கியம் கொஞ்சம் ஏதாவது இந்த பழைய பாய்கள் ஏதாவது இருக்கும், அது கொஞ்சமாக, அதனால் ஒரு பாதிப்புகள் இல்லை. அந்த பிளாஸ்டிக்கு அது இது டயரு கியர்லாம் ரொம்ப நேரத்துக்கு எரியும், புகையான புகை வரும். அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வைக்காதீங்க. சும்மா ஏதோ ஒரு நம்ம வீட்டில் இருக்கிறது பழைய துடைப்பம், பழைய அந்த பாய், இப்படி ஏதாவது கிழிஞ்ச பெட்ஷீட்டுகள் சும்மா ஒரு சாங்கியத்துக்கு அப்படி கொண்டு போய் அங்கே சும்மா ஒரு சாங்கியத்துக்கு வெளியில் நம்ம வீட்டு வாசலில் ஏற்றிட்டு அதை அப்படியே அந்த புகையை அள்ளி அந்த கறியை அள்ளி குப்பையில் போட்டுற மாதிரி பண்ணுங்க. ஏன்னா கார்ப்பரேஷன் வேலை செய்கிறவங்களும் மனிதர்கள் தான் இல்லையா? நம்மளும் அவர்களுக்கு மறுநாள் வேலை எப்படி இருந்தாலும் இருக்கும். இப்போ நம்மளோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ பண்ணுறதுனால எல்லா வேலையும் கார்ப்பரேஷனுக்கு இல்லாமல் போயிடுமான்னு அதெல்லாம் இல்லை, இருக்கும். இது வேறு வழி முடியாது, இருந்தாலும் முடிந்தவரை குறைத்து கொள்வோம். நான் அடிக்கடி சொல்வது உங்களுக்கு அதுதான். நாடு மட்டுமே எதையும் செய்யணும் நமக்குன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளும் நாட்டுக்கு என்ன செய்கிறோன்னு பார்க்கணும். முடிந்தவரை ஒரு ஒரு மனிதர்களுக்கும் இந்த கடமை இருக்கிறது. அதை வந்து நம்ம அவசியம் செஞ்சு தான் ஆகணும். அதனால் நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் எல்லாம் நிறைய போட்டு எரிக்காதீங்க. இது வந்து இந்த கவர்மெண்ட்டுக்காகவா மக்களுக்காக அதெல்லாம் இல்லை.
பூமியில் ஓட்டை விழுந்து இப்போ தான் அது ஏதோ க்ளோஸ் ஆகிருக்கு. ரீசன் வந்து கவர்மெண்ட் எடுத்த ஒரு பொறுப்பான விஷயங்களாக கூட இருக்கும். என்னன்னு கேட்டால், இந்த போகி கொளுத்தக்கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ரிக்டான இதெல்லாம் ஒரு 2 வருஷமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் கூட இருக்கும். அது தானாக அந்த ஹோல் மூடிட்டதாக சொல்கிறாங்க. அதை நீங்கள் யோசிக்கணும். ஒருத்தரும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு இதை விளக்கம் கொடுங்க, விளக்கி சொல்லுங்கள் இதை பற்றி. இந்த புகையினால தான், ஏற்கனவே டிராஃபிக்கில் வண்டி போகிற புகையினால தான் இதெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. நிறைய வண்டிகள் அதிகமாயிடுச்சுங்கிற காரணம். நம்மளும் இந்த வருஷத்தில் ஒரு நாள் இது எல்லாம் இந்த 1 இயருக்கு நடக்கிற அத்தனை புகை இந்த ஒரு நாளில் பண்ணுவாங்க மக்கள். அதெல்லாம் இல்லாமல் கவனமாக பொறுப்புடன், நாடும் நமதே வீடு நமது மாதிரி நாடும் நமதே அப்படிங்கிற எண்ணத்தை நினைவில் வச்சுக்கிட்டு எல்லா மக்களும் சந்தோஷமாக போகி பண்டிகையை கொண்டாடுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி.